அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. வாடகை ஐயாயிரத்தி இரநூறுவா வரும். விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு வீடு கரெக்டாக இருக்கும். வாடகை ஐயாயிரத்தி இரநூறுவா, அட்வான்ஸ் ஃபைவ் மந்த் வரும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு நார்மலான வீடு தான், ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஹெச்எம்எஸ் காலனிக்கு பக்கத்தில் வரும். மெயினான லொக்கேஷன் தான். வாடகையும் கம்மி தான். விருப்பம் இருக்கவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. Bore water twenty four hours வந்துடும். அதுபோக கார்ப்பரேஷன் வாட்டரும் அவைலபிள் இருக்குது. எல்லாம் சேர்த்து ஐயாயிரத்தி இரநூறுவா வரும் வாடகை. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. இந்தியன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வாடகை ஐயாயிரத்தி இரநூறு, வடக்கு பார்த்த வாசல், லொக்கேஷன் மதுரை பொன்மேனி. வீடு முதல் மாடி வீடு. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.